தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, திமுக எம்பியான jagathrakshakan அவர்கள் மேல அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது தாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இவர் மேல ஏன் வந்து அமலாக்கத்துறை இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து ரிசர்வ் பேங்கோட பெர்மிஷன் இல்லாமையே அந்நிய நாட்டுல வந்து முதலீடு வந்து பண்ணிருக்காரு. இதனாலதான் இவர் மேல வந்து தொள்ளாயிரத்தி எட்டு கோடி வந்து அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலயே இவர் மேல வந்து வருமான வரி சோதனை வந்து நடத்துனாங்க. அப்ப அந்த சமயத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இவரோட சொத்துக்கள் எண்பத்தொன்பது கோடி மதிப்பிலான சொத்துக்களை வந்து வருமான வரித்துறை வந்து பறிமுதல் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் அக்டோபர் மாசம் வந்து jagathrakshakan அவர்களோட சொந்தமான நாற்பது இடங்கள்ல வந்து வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் சோதனை வந்து நடத்தினாங்க. அந்த ஒரு சோதனையில கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான டாக்குமெண்ட்ஸை வந்து கைப்பற்றினாங்க. ஸோ இந்த ஒரு சோதனை ஒரு பக்கம் இருக்கும்போது அப்ப இவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து இருந்துச்சுங்க. என்ன அப்படின்னா, jagathrakshakan அவர்களை பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூர்ல உள்ள சில்வர் பார்க் அப்படின்ற கம்பெனில வந்து கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ஷேர்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. இந்த ஷேர்ஸை வந்து இவர் பேர்ல மட்டும் வச்சுக்காம இவரோட மனைவி பேர்ல, இவரோட மகன் பேர்ல, இவரோட மகளோட பேர்லன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு முப்பது கோடிக்கும் மேல மதிப்பிலான ஷேர்ஸை வந்து இந்த மாதிரி பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்துச்சு. இந்த ஒரு விஷயத்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் பண்ணாரு அப்படின்னு சொல்லி இவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து எழுந்துச்சுங்க. இப்ப இது சம்பந்தமா தான் அமலாக்கத்துறை வந்து இவர் மேல பெரிய நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. எப்படி ரிசர்வ் பேங்கோட பெர்மிஷன் இல்லாம அந்நிய நாட்டுல வந்து முதலீடு வந்து பண்ணலாம், இந்த மாதிரி பெர்மிஷன் இல்லாம முதலீடு பண்ணனால இவர் மேல நாங்க தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதம் வந்து விதிக்கிறோம்னு சொல்லி இவர் மேலையும் இவரோட குடும்பத்தினர் மேலையும் இந்த மாதிரி ஒரு அபராதத்தை வந்து விதிச்சு பெரிய நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. இப்ப அடுத்து இந்த விஷயத்துல அமலாக்கத்துறை என்ன பண்ண போறாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வியா வந்திருக்குங்க. ஆல்ரெடி அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் திமுக அமைச்சர்கள் மேல பெரிய பெரிய நடவடிக்கை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னுமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்ச பாடு இல்ல. போன தடவையாவது ஜாமீன் கிடைச்சிரும்னு பார்த்தா அமலாக்கத்துறை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்ல இன்னும் எங்களுக்கு வந்து விசாரணை பண்றதுக்கு டைம் வேணும், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வச்சாங்க. இதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்னுமே ஜாமீன் கிடைக்காம அவரோட பிரச்சனை இன்னும் சவ்வா இழுத்துட்டு போகுது. இது மட்டும் இல்லாம அடுத்து வந்து அமலாக்கத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களை டார்கெட் பண்ணாங்க. இது மாதிரி திமுகவோட அமைச்சர்களை டார்கெட் பண்ணி அடுத்தடுத்த நடவடிக்கை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அடுத்து திமுக எம்பியா இருக்கிற jagathrakshakan அவர்கள் மேல என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்ற நினைக்கும் போதுதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்துல அடுத்த அமலாக்கத்துறை என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.